பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி, அள்ளிதரும் வள்ளல் கணபதி, துள்ளியாடும் பாட்டு கட்டி பாட வந்தேன் கணபதி. சேவை செய்யும் தொண்டரெல்லாம் துள்ளியாடும் பாட்டு கட்டி பாட வந்தேன் கணபதி. துள்ளியாடும் பாட்டு கட்டி பாட வந்தேன் கணபதி. பெருந்தவ சிவபூச செய்யும் கணபதி, திருச்செங்காட்டம் குடி வாழும் தீர கணபதி. திருமுறை கண்டு சொன்ன திருநாரையூர் செல்வ கணபதி, ஐந்து வயது பிள்ளை நம்பி ஆண்டார் நம்பிக்கு ஓதாமல் உணர்த்தியவா உபதேச கணபதி. வஞ்சிக்கும் ஐம்புலன வெல்ல வேண்டுமே தஞ்சமென்று தாழ்பணிந்தோம் எம்மையாதரி. திருநாரையூர் கணபதி தஞ்சமென்று தாழ்பணிந்தோம் எம்மையாதரி. செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி சென்னியப்பா எம்மையாதரி. செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி சென்னியப்பா எம்மையாதரி. பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி. பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி. நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனிய அந்த கடல்வான் போல் கருணை காட்டும் இன்பமேனிய. வெம்மை மிக்க பிறவி கடல் தவிக்கிறோம் ஐயா, உன் தும்பிக்கைய நம்பினோமே இன்ப தோணியா. உன் தும்பிக்கைய நம்பினோமே இன்ப தோணியா. பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி. பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி. பிள்ளையார்பட்டி கணபதி உள்ளம் குளிர வச்ச கணபதி.